Hi friends, welcome to Ravan Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து புக்கில் இருக்க இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்ற லெசனை பார்க்க போகிறோம். இது நம்ம சிலபஸில் இந்திய அரசியலமைப்புன்ற டாப்பிக்கில் கவர் ஆகிற ஒரு லெசன். நம்ம வேர் டு ஸ்டடி, இந்திய ஆட்சியலுக்கான வேர் டு ஸ்டடி, அதாவது polity க்கான வேர் டு ஸ்டடி நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதுபடி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் இருக்க லெசன் பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க, முக்கியமானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் மேலெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும், அதெல்லாம் அந்தளவுக்கு இது வேண்டாம். முக்கியமாக எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு நாளில் தான் நடைமுறைக்கு வந்தது. எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் வந்திருக்கும். இது வந்து இந்த நாளை வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஏன் இந்த நாளை வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம்னா, அதோட அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பூரண சுயராஜ்யத்தை அடையதான் நோக்கம், அப்படி முழக்கம் அந்த அடைவது தான் மு அந்த அடைவது என்ற முழக்கம் வந்து வலுப்பெற்றிருக்கும். எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வந்து வலுப்பெற்றிருக்கும். இதை தொடர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடி முழு சுதந்திர நாளாக வந்து கொண்டாடி இருப்பாங்க. அன்றைக்கி கொடியெலாம் ஏற்றி கொண்டாடி இருப்பாங்க. இந்த நாளை வந்து நினைவு கூர்ற வகையில் இந்த நாளை மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாவது நாள் நம்ம எல்லா கான்ஸ்டியூஷனில் இருக்க எல்லா ஆர்டிக்களையும் நடைமுறைக்கு கொண்டு வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நவம்பர் இருபத்தி ஆறுலேயே எல்லாரும் ஏற்றுக்கிட்டு சைன்லாம் போட்டுருவாங்க. சைன்லாம் போட்டு ஒரு சில முக்கியமான கான்ஸ்டியூஷன்ஸ் மட்டும், அதாவது முக்கியமான ஆர்டிக்கல் மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, நவம்பர் இருபத்தி ஆறுலேயே நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. முக்கியமானது என்னென்ன, அடிப்படை உரிமைகள், அப்புறம் குடியரசுத் தலைவருக்கானது, இது எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, நவம்பர் இருபத்தி ஆறுலேயே வந்து நடைமுறை வச்சுருப்பாங்க. மற்ற எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆர்டிக்கல் எல்லாத்தையும் ஜ ஜனவரி இருபத்தி ஆறில் நடைமுறை கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம அரசமைப்பு சட்டன்றது என்னென்னா, ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், அதுக்கான கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதும் ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களோட உரிமை, கடமை, செயல்பாடுகளை வந்து வரையறுக்கிறது இந்த அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டத்தின் துணையோடு தான் இந்த நாடு வந்து ஆளப்படுது. கான்ஸ்டியூஷன், இந்த அரசமைப்பு சட்டம்னா இதுதான். இந்த விதி, கொள்கை, உரிமை, கடமை, இது எல்லாத்தையும் வரை ஒரு வரையறை வச்சுருப்பாங்க. அதுபடி தான் இந்த நாட்டை ஆண்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாடு வந்து மூவ் ஆகிட்டு இருக்குன்னா இந்த கா ஆர்டிக்கல், இந்த சட்டம்படி தான் நம்ம நம் நாடு வந்து ஆளப்பட்டு வருது.
இந்திய அரசமைப்பு சட்டம் தான் நம்ம நாட்டு உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குதான். இந்திய அரசமைப்பு சட்டம் தான் நம்ம உயர்ந்தபட்ச சட்டமாக எது விளங்குது? இந்த கான்ஸ்டியூஷன் தான் விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கான்ஸ்டியூஷனில் முக்கியமாக என்னென்னலாம் இருக்குன்னா, அரசின் கொள்கைகள் வரையறுக்கிறது, கட்டமைக்கிறது, வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குறது எல்லாமே கான்ஸ்டியூஷனில் இருக்கும். நிறுவனத்தோட கடமைகள், குடிமக்களோட அடிப்படை உரிமைகள், அவங்களோட கடமைகள், வழிகாட்டு நெறிமுறைகள், இது எல்லாமே கான்ஸ்டியூஷனில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆர்டிக்கல் இப்படி தான் இதுதான் பண்ணணும் அப்படின்ட்டு. இது வந்து கான்ஸ்டியூஷன் வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, அதாவது இந்த கான்ஸ்டியூஷனை உருவாக்குறதுக்கு ஒரு அரசியல் நிர்ணய சபையை வந்து அமைப்பை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அமைச்சிருப்பாங்க. எப்போ? முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள். இது வந்து ஒரு குழு, அமைச்சரவை தூதுக்குழுன்றவங்க இது இதை வந்து விசா இது வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மூலமாக தான் நம்ம வந்து இந்த அரசியல் நிர்ணய சபையை வந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம அவுட் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் ப்ளஸ் நம்ம ஹையர் கிளாஸஸ்லேயும் பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக சிக்ஸ்த்து புக்குன்றதுனால முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் வரையும் தான் கொடுத்துருப்பாங்க. எத்தனை எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்களை வச்சு ஆரம்பி அரசியல் நிர்ணய சபையை மன்றத்தை வந்து அமைச்சிருப்பாங்க. இவங்க தான் கான்ஸ்டியூஷனை வந்து ஓகே நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு வந்து இங்கே இருக்கவங்க மொத்தம் எல்லோரும் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேரும் வந்து சைன் பண்ணல. அது வந்து ஹையர் கிளாஸில் பார்த்துக்கலாம், அதில் இருக்குது. ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் யார் தலைவராக இருந்திருப்பார்னா அரசியல் நிர்ணய மன்றத்தோட தலைவராக வந்து ராஜேந்திர பிரசாத் தான் இருந்திருப்பார். ஆனால் இது ஹையர் கிளாஸில் போகும்போது பார்த்திங்கன்னா சச்சிதானந்த சின்கான்றவர் தான் ஃபஸ்ட்டு தலைவராக, தற்காலிக தலைவராக ஏற்றிருப்பாங்க. பட் அவர் வந்து அடுத்த நாள் இறந்துருவார். இந்த இறந்ததுனால அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம ராஜேந்திர பிரசாத்தை வந்து தலைவராக நியமிச்சிருப்பாங்க. இந்த அரசியல் நிர்ணய மன்ற ச அமைப்பில் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டித், சரோஜினி நாயுடு உட்பட நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இதில் பெண்களும் இருந்திருப்பாங்க. இந்த அரசியல் நிர்ணய மன்ற சபையில் மொத்தம் பதினஞ்சு பெண் உறுப்பினர்களும் இதில் இடம்பெற்றிருப்பாங்க. பதினஞ்சு பெண் உறுப்பினர்களும் இடம்பெற்றிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேரில் ஒருத்தர் மொத்தம் எட்டு பேரை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் முக்கியமாக வந்து லாயர்ஸாக இருக்கவங்கள தான் செ செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கான்ஸ்டியூஷனை உருவாக்குறதுக்கு முக்கியமாக எட்டு பேரை வந்து இவங்க வரைவு குழுன்ற பேரில் உருவாக்கியிருப்பாங்க. இந்த வரைவு குழு எட்டு பேர் கொண்ட குழு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நாடு ஒரு அறுபது நாடுகளில் வந்து அவங்களோட அவங்களோட ஆட்சி, அவங்களோட கான்ஸ்டியூஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி அறுபது நாடுகள்லேருந்து அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்ணி நமக்கான கான்ஸ்டியூஷன் வந்து உருவாக்கி கொடுத்துருப்பாங்க. கைப்பட ஒருத்தர் எழுதியே கொடுத்துருப்பாரு. பிரேம் பிகாரி நரேன் ரைசரான்றவர் என்ன பண்ணியிருப்பார்னா, அவரோட இத்தாலிய பாணியில் கைப்பட எழுதி நம்ம தான் நீளமாக எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு பெருமையை வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த எட்டு பேர் கொண்ட வரைவு குழு. இதில் தலைவராக இருந்தது யாருன்னா நம்ம அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து இதோட தலைவராக இருந்திருப்பார். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு நம்ம அம்பேத்கர். இந்த குழு எங்கெங்க இருந்தெல்லாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு சில ஆர்டிகல்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. எங்கெங்க இருந்துன்னா ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்காலேயும், ரஷ்யா, ஃப்ரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட மொத்தம் எத்தனை அறுபது நாடு, ஆஸ்திரேலியா, அயர்லாந்து, ஜப்பான், சுவிட்சர் இந்த மாதிரி நாடுகள்ல இருந்துலாம் நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இருந்தும் சேர்த்து எல்லாத்துலேயும் இருந்து அதில் வந்து நம்ம நாட்டுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்றத பார்த்து அலசி ஆராய்ஞ்சி எடுத்திருப்பாங்க. அதுலேயும் நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. திருத்தங்கள்லாம் பண்ணி அந்த இது இறுதி செய்யப்படுறதுக்கு முன்னாடி நிறைய சுமார் ரெண்டாயிரத்துக்கு மேலே திருத்தங்கள்லாம் பண்ணி அதை பன்னிரெண்டு தொகுதிகளை வந்து அலசி எல் இந்த பன்னெண்டு தொகுதிகளை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் முடிவு பண்ணி ஒரு கான்ஸ்டியூஷனை நவம்பர் இருபத்தி ஆறு அன்றைக்கி நம்ம நாட்டுக்கு வந்து சமர் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் முழுமையாக கான்ஸ்டியூஷனை எழுதி முடிச்சிருப்பாங்க. ஏ அதை வந்து அன்னைக்கு ஏற்றுக்கிட்டும் இருந்திருப்பாங்க. எப்போ எத்தனை வருஷம்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டுக்கான இந்திய அரசமைப்பு சட்டத்தை நம்ம உருவாக்கி கொடுத்துருப்பாங்க இந்த வரைவு குழு. இதை இதுக்காக எவ்வளோ செலவு அளிக்கப்பட்டதுன்னா அறுபத்தி நாலு லட்சங்கள் வந்து செலவு பண்ணி நம்ம நாட்டுக்கான இதில் வந்து முகவுரை வந்து ஜவஹர்லால் நேரு அவங்களோட குறிக்கோள் தீர்மானம் தான் முகவுரையாக நம்ம ஏற்று வந்திருப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசமைப்பு உருவாக்கத்தின் போது முகவுரை வந்து ஒரு சில வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதை வந்து ஒரு சில ஒரே ஒரு முறை மட்டும் திருத்திருப்பாங்க முகவுரை. முகவுரைனா ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பேஜ் இருக்குல்ல, நம்ம சில லெசன்ஸ் படிக்க போகிறோம், எந்தெந்த லெசன் எந்தெந்த பேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னுரையாக இருக்கலாம், அதோட அறிமுகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு, இதுதான் இந்த முகவுரையில் கொடுத்துருக்க முக்கியமான பாயிண்ட். இதை என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டராக கேட்பாங்க. இது இடத்த சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. இறையாண்மைனா நம்ம நாட்டோட உச்சநிலை அதிகாரம் தான் இறையாண்மை அப்படின்னு சொல்ல. மதச்சார்பின்னா ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டுக்குன்னு ஒரு எந்த ஒரு மதமும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம கவர்மெண்ட்டுன்னு எடுத்துக்காது. எல்லா மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி தான். எல்லா மதத்தையும் சம் சமமாக நடத்துறது தான் நம்ம நாட்டோட கலாச்சாரம். அதுதான் மதச்சார்பின்மை. அடுத்து எதை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா அடிப்படை உரிமைகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. அடிப்படை உரிமைகள் மொத்தம் ஏழு இருக்கும். நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாகும் போது ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தது. இப்போ ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. என்னென்ன உரிமைனா சம உரிமை, சுர சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்டம் தீர்வு பெறும் உரிமை. மொத்தம் இப்போ ஆறு உரிமைகள் தான் இருக்குது. ஏழாவதாக என்ன உரிமைனா சொத்துரிமை அப்படின்றது அடிப்படை உரிமையாக தான் இருந்தது நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாக்கும் போது. ஆனால் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இது வந்து எனக்கு அடிப்படை உரிமைன்ற ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும்போது அது அடிப்படை உரிமை கிடையாது, அது வந்து ஒரு சாதாரண சட்ட உரிமை அப்படின்னு என்ன பண்ணாங்க, அதை வந்து இன்னொரு முந்நூறு ஏன்னு பன்னிரெண்டாவது பிரிவில் எதுவுமே சேர்த்துருப்பாங்க. இப்போ நமக்கு ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. டீப் வழிகாட்டு நெறிமுறை அப்படின்றது இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஆட்சி நடத்துதுன்னா அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், எப்படிலாம் வந்து இது பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு அறிவுறுத்து ஒரு அறிவுரையாக தான் இந்த வழிகாட்டு நெறிமுறை இருக்குது. வழிகாட்டு நெறிமுறை வழிகாட்டுறாங்க, அவ்வளோதான். ஓட்டுரிமைன்றது பதினெட்டு வயசான எல்லோருக்குமே இருக்க ஒரு உரிமை தான் ஓட்டுரிமை. அடுத்து அடிப்படை கடமைகள்ன்றது அடிப்படை கடமைகள் நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாகும் போது கிடையாது. அது என்ன பண்ணியிருப்பாங்க, நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் படி நம்ம இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திரா காந்தி அவங்க ஒரு நம்ம நம்ம நாட்டுக்கு அடிப்படை உரிமைகள் இருக்க மாதிரி அடிப்படை கடமைகளை பற்றி வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு தெரியணும். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, கடமைகளை பற்றி அவங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த அடிப்படை கடமைகள். இந்த அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் படி இந்த கடமைகளை சேர்த்துருப்பாங்க. சேர்க்கும் போது மொத்தம் பத்து கடமைகள் இருக்கும். அது வந்து ஒரு கமிட்டி போட்டு இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி கிட்ட கேட்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே மேடம், இந்த மாதிரி நம்ம அடிப்படை கடமைகளை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படி சொல்லும்போது நம்ம இந்திரா காந்தி அவர்கள் இதுக்கான நாடாளுமன்றத்தில் போயிட்டு மசோதா தாக்கல் பண்ணி இந்த வந்து அடிப்படை கடமைகளை கொண்டு வந்திருப்பாங்க, நம்ம கான்ஸ்டியூஷனில் சேர்த்துருப்பாங்க. பத்து அடிப்படை கடமைகளை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. பதினோராவது ஒரு கடமையும் சேர்த்துருப்பாங்க.
அடுத்து அரசமைப்பு சட்ட வரைவு குழு நம்ம எட்டு எட்டு பேர் பார்த்தோம்ல, அம்பேத்கர் தலைவராக இருப்பார், அதில் இடம் பெற்று இருக்கவங்க, அப்புறம் அந்த குழுவோட தலைவர் அம்பேத்கராக இருப்பார். ஃபஸ்ட்டு நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாகும் போது எத்தனை ஆர்டிக்கல் தான் இந்த முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கல், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணை, இந்த இது இதுதான் வந்து நம்ம அரசமைப்பு உருவாக்கும் போது இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னா நானூற்றி ஆர்டிகல்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க, இருபத்தஞ்சி பகுதி, பன்னிரெண்டு அட்டவணைன்ற மாதிரி இப்போ மாறி இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நூற்றி ஒரு முறை தான் அம அதாவது திருத்தம் சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. நூற்றி ஒரு தடவை ச திருத்திருப்பாங்க. ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கேஸ் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணுவாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நூற்றி ஒரு சட்ட திருத்தமும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு சட்ட திருத்தங்கள் ப்ளஸ் அப்படி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கரண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் கரண்ட்டில் இப்போ படிச்சுட்டே வரீங்க, அடுத்த வருஷம் வந்து group four எழுத போகிறீங்க, குரூப் ஒன் குரூப் டூ எழுத போகிறீங்கன்னா கரண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றத மட்டும் இதை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா சட்ட திருத்தங்கள் இப்போ ரீசெண்டாக வர சட்ட திருத்தங்கள் என்ன, அதை பற்றின வந்து இன்ஃபர்மேஷன் கேட்கலாம். எது என்ன சட்ட திருத்தம், நூற்றி ரெண்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, நூற்றி மூணில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கொஷின் என்னென்னா, இப்போ எங்கள் கைப்பட எழுதின அந்த பிரதி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இங்கே நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வச்சு இப்போ பாதுகாக்கப்பட்டு வருது. எது அங்கே நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்குன்னு சைன் பண்ண அந்த கான்ஸ்டியூஷன் மொத்தத்தையும் ஏற்றுக்கிட்ட அந்த புக்கு இப்போ நாடாளுமன்ற நூலகத்தில் இருக்காம். இதோட இந்த லெசன் முடியுது. இதுக்கான ப்ரீ புக் பேக் ஆன்சர்ஸ் இந்த தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. இதோட கண்டினியூஷன் நம்ம கான்ஸ்டி நம்ம இன் சிலபஸ் படி இந்திய அரசியலமைப்புன்ற லெசன் நம்ம சிலபஸ் படி ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்டு வரோம். இது சிக்ஸ்த் புக்கில் இருக்குது. அடுத்து tenth plus one plus two புக்கில் இருக்குது. ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.